ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். இப்போ ஒரு மலரின் தொடர், மலரின் கதை அப்படின்ற தொடரில் எழுபத்தி ஒன்பதாவது பகுதி நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததாக வந்து எண்பதாவது பகுதியை இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. அதில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் தம்பி வந்து, அக்கா நீங்கள் சொல்கிற விதம் எல்லாமே சூப்பராக இருக்குது, வீடியோ அருமையாக இருக்குது, ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற விஷயம் வந்து எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சுக்கா, கவலையாக இருந்துச்சு, எவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்து வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னுடைய கதையை எந்த அளவுக்கு ஃபுல்லாக பார்த்துருக்காப்புல நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அந்த தம்பிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியை நான் மறுபடியும் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி மக்களே, தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. இப்போ வந்து எழுபத்தி ஒன்பதாவது பகுதியில் நான் வந்து என்ன ஃபைனலாக சொல்லியிருந்தேன் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது வீட்டில் வந்து கடன் கொடுத்தவங்க பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போனத போனப்போ எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீட்டில் இல்லை, வேலைக்கு போயிருந்தாங்க. அதனால் நாங்கள் அவர் வந்தோடனே சொல்லி மறுநாள் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே போய் அவங்கள்ட்ட எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி வாங்கிடலாம் அப்படின்னு நினை சொல்லி நினச்சி நாங்கள் போகிற மக்களை பார்த்தீங்கன்னா அதை தான் ஃபைனலாக நான் சொல்லியிருந்தேன். சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம எண்பதாவது பகுதியில் பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே வாங்க மக்களை. இப்போ எண்பதாவது பகுதிக்கு போகலாம். அதாவது நாங்கள் வந்து ரெண்டு பேரும், நானும் எங்கள் மாமாவும் என்ன பண்ணோன்னா, அந்த பாத்திர பண்டத்தை எப்படியாவது பேசி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற நம்பிக்கையோடு நாங்கள் போகிற மக்களை. அங்கே போனோன்னே என்னன்னு பார்த்தா அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நான் கண்டிஷனாக கொடுக்கவே முடியாது, நீங்கள் வந்து இந்த நிப்பாட்டி வச்ச வட்டி பணம் வந்து மூவாயிரம் ரூபாய், அந்த மூவாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போகலாம் அப்படின்றாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியலை. மூவாயிரம் ரூபாய் இருந்தால் நாங்கள் எப்படி இருக்கோம்? பார்த்தீங்கன்னா, இல்லைக்கா இப்போதைக்கு எங்களுக்கு தோது இல்லை, கொஞ்சம் பாத்திரத்தை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறோம் ரெண்டு பேருமே. அதெல்லாம் முடியாது முடியாது, நீங்கள் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பாத்திரத்தை வாங்கிட்டு போங்க தாராளமாக, நாங்கள் வந்து பாத் காசு இல்லாமல் நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதிகாரத்தோரணையில் பேசுகிறாங்க. எங்களுக்கு பேசவும் தெரியல, ரெண்டு பேருக்குமே எப்படி பேசணும் என்னன்னு தெரியல. அப்படியே அவங்க ஒன்று ஒரு வார்த்தை சொல்கிறோம், அவங்க பத்து வார்த்தை சொல்கிறாங்க, நாங்கள் கம்முன்னு நின்றுட்டு இருக்கோம்.
இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. சரின்னு சொல்லிட்டு அவங்க ஃபைனலாக சொல்லிட்டாங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போங்க, மறு பேச்சு கிடையாது, கிளம்புங்க அப்படின்றாங்க. அப்போ வந்து இதை என்ன பண்ணலான்னா தவணையாக போட்டு நாங்கள் கொடுத்துருவோம்க்கா அப்படின்னு கேட்குறோம். தவணையாக போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா முடிச்சிட்டோம்னா நீங்கள் பாத்திரத்தை கொடுத்துருவீங்களா? சரி, உங்களால் எவ்வளோ கட்ட முடியும் அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது? சரி, வாரம் நூறுரூபா. எப்படி வாரம் நூறுரூவா கட்டுற மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு வாரம் நூறுரூவா கட்டணும். கட்டணும் அப்படின்னா ரெண்டரை மாதம் பத்து வாரத்தில் முடிஞ்சிடும். அந்த கணக்கில் நாங்கள் வந்து சொல்கிறோம். ஓகே, தாராளமாக நீங்கள் கட்டிட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றாங்க. ஆனால் ரெண்டரை மாதம் ரெண்டரை மாதம் ரெண்டரை மாதம்னா எத்தனை மாதம் வருது? ஏழரை மாதம் வந்துடும். ரெண்டரை ரெண்டரை அஞ்சு, அங்கிட்ட ஒரு ரெண்டரை மாதம், அஞ்சு மாதம் ஆறு ஏழு மாதம் ஆயிரும் இந்த மூவாயிரம் ரூபாயை அடைக்கிறதுக்கு. அப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நாங்கள் ஓகே பண்ணிட்டு வந்துட்டோம். எதுக்காக இந்த அளவுக்கு நாங்கள் மண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு சைடெல்லாம் வந்து தண்ணி வந்து இந்த குழாயில் உப்பு தண்ணி வரவே வராது. கார்ப்பரேஷன் தண்ணி அதுவும் அடித்து தான் எடுக்கணும். அப்போ அடித்து எடுக்கும்போது நம்ம வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறோம் நம்ம தண்ணியை. அந்த நல்ல தண்ணி தான் எல்லாத்துக்குமே பழக்கம். பாத்ரூம் போகிறதுலேருந்து சமைக்கிற வரைக்கும் குளிக்கிறதுலேருந்து எல்லாமே அந்த தண்ணி தான். அது பதினோரு வீடுன்னும் போது ஒரு பத்து குடம் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே வரிசையாக அடிப்பாங்க, ரெண்டு குடம் மூணு குடம் இப்படி வீட்டுக்கு கணக்கு வரும். அப்போ அடிக்கும்போது பத்து குடம் பதினஞ்சு குடம் சேர்த்து வைக்கணும். சேர்த்து வைக்கிறதுக்கு எங்கள்கிட்ட பாத்திரம் இல்லை. இருந்ததே அந்த அண்டா குண்டா தான். அந்த அண்டா குண்டா தான் இருந்தது, அதையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால தான் அவங்கள்ட்ட நாங்களும் மண்டாடுறோம். சரி, என்ன பண்ணுறது, கிடைக்கல, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், என் என்கிட்ட இருக்கிற சேலைகள் ரொம்ப பழசாக இருக்கும்ல, அந்த பழமை அந்த கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலை, என்ன பண்ணுறது, அங்கே கொடுத்த அம்மா வீட்டில் கொடுத்த சேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சுருங்கி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த பக்கம் வந்து மூணு பா மூணு சேலை, ரெண்டு சேலை வாளி இந்த மாதிரி வருவாங்க. அவங்ககிட்ட என்ன பண்ணேனே, கொஞ்சம் சுருங்கின சேலை தான் அதே போட்டேன். இப்படி போட்டு ஒரு ஆறு ஏழு சேலைக்கு போட்டு ஒரு வாளி ரெண்டு டப்பு வாங்கிட்டேன். ஒரு டப்பு வந்து ஒன்றரை குடம் பிடிக்கும். இப்போ ரெண்டு டப்பு மூணு குடம், வாளி ஒன்று நாலு, ஒரு அப்படி இப்படின்னு ஒரு அஞ்சாறு குடத்தை சேர்த்துட்டு அந்த வட்டைகளை வாங்கி, வேறு வழி இல்லையே சரின்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் பண்ணிவிட்டு ரெகுலராக நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். வாரம் வாரம் சனிக்கிழமை நூற்றி இருபது ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அந்த நூறுரூவாயை கொண்டு போய் நான் அந்த கடை கட்டிட்டு தான் நான் வீட்டுக்கே வருவேன்.
அப்படியே வாரம் பூரா வேலை பார்த்துட்டு நூறுரூவாய் கொண்டு போய் தவணை கொடுத்துட்டு வந்துடுவேன். இருபது ரூபாய் கொண்டுட்டு தான் வீட்டுக்கே வருவேன். அதுதான் எனக்கு வந்து வீட்டு செலவுக்கு நான் வந்து வாரத்தில் காய் வாங்கி போட, இப்படி ஏதாவது செலவு செய்கிறதுக்கு எனக்கு அது உதவுச்சு. அதையும் அங்கே கொடுக்குற நிலமை வந்துருச்சு. அந்த இருபது ரூபாய் கொண்டு வீட்டுக்கு வந்தோம். இப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா மாதங்கள் நெருங்கிடுச்சு. அப்போ ஒ ஒம்போதாவது மாதம், ஆமாம் எட்டு முடிஞ்சு ஒம்பதாவது மாதம் ஸ்டார்ட் ஆகிக்கிடுச்சு. அப்போ போயிட்டுருக்கையில் ஓனர் என்ன பண்ணாங்க, நானும் இன்னொரு பிள்ளை, அந்த பிள்ளையும் வந்து என் கூட வேலை பார்த்தது தான் அந்த பிள்ளை. அந்த பிள்ளை கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துருக்கோம். அந்த பழக்கத்தில் இருக்கோம். அந்த பிள்ளை வந்து அதுவும் அப்படி தான் ஒன்பதாவது மாதம் என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரையும் ஓனர் கூப்பிட்டு விட்டாங்க. எதுக்குடா ஓனர் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு என்னன்னு தெரியலையில, வேலையில் எதுவும் கோளாறு பண்ணிட்டோமா, முந்தி பார்த்தது கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தோம் வேலை, அதுக்கப்புறம் விட்டு போச்சு, அதுக்கப்புறம் இப்போ வேலைக்கு சேர்ந்துருக்கோம், என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இல்லைம்மா உங்களை வந்து வேலைக்கு வச்சு வேலை வாங்குறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு வந்து ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் வேலையை விட்டு ரெண்டு பேரும் நின்றுக்கங்க, உங்களுக்கு வந்து மாதங்கள் நெருங்கிருச்சு, இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது டெலிவரிக்கு, நீங்கள் நல்லதை சாப்பிட்டு உடம்ப ரிஸ்கில் வச்சு உடம்ப பாருங்கம்மா அப்படின்னு அந்த ஓனர் சொல்கிறார். எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு தவணையை ஒப்பு கொண்டு வந்திருக்கோமே, அதுக்குள்ளே இவர் வேலையை விட்டு நிற்க சொல்கிறாரே, என்னடா செய்கிறதுன்னு எனக்குள்ள ஒரே யோசனை பார்த்துக்கங்க. அப்போ என்ன பண்ணிட்டோம், என்னம்மா ரெண்டு பேரும் பேசவே மாட்டீங்க அப்படின்னு. அப்போ இல்லைண்ணே, நாங்கள் வந்து ஒரு மாதம்தான், ஒரு ஒரு வாரம் இருக்கும்போது நாங்கள் நின்றுக்குறோம், இப்போதைக்கு நாங்கள் வேலைக்கு வர்றோன்னே, நீ எங்களை நிப்பாட்டிடாதீங்க, எங்கள் சூழ்நிலை கொஞ்சம் அப்படி இருக்குது, கஷ்டப்படுறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுகிறோம். இல்லைம்மா ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகிப்போச்சுன்னா என்ன செய்யறது, இங்கே வந்து ஃபுல்லாக பெரிய பெரிய கட்டு, பெரிய பெரிய கட்டு வச்சு வேலை வாங்கணும், அதை உங்களால் தூக்கவும் முடியாது, இறக்கவும் முடியாது. இப்போ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களை எப்படி நான் வேலை வாங்குறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வேலை வாங்கினா எனக்கு தாம்மா பாவம், அதனால் கொஞ்சம் வேலை விட்டு நின்றுக்கங்க, கோச்சுக்கிறாதீங்க அப்படின்ட்டார் மக்களே. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. என்ன சொன்னார்னா, இந்த வாரம் முழுசு வாங்க, கொரோனால முடிச்சுட்டு நீங்கள் வந்து நின்றுக்கங்கம்மா, சனிக்கிழமை சம்பளத்தை வாங்கிட்டு நின்றுக்கங்க அப்படின்றார் மக்களே. எங்களுக்கு ஒன்றும் புரியலை. ரெண்டு பேரும் அப்படியே அமைதியாக வர்றோம். அவருக்கு சரின்னு சொல்லலை, சரி வேணான்னு சொல்லலை, எதுவும் பேச முடியல. சரின்னு ரெண்டு பேரும் சரிங்கண்ணேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆஃபீஸுக்கு விட்டு வெளியே வந்துட்டோம் மக்களே.
சரி மக்களே, அங்கே வந்து நான் தொடர்ந்து வேலை பார்த்தேனா இல்லை வீட்டில் இருந்தேனா, என்ன என்ன பண்ணேன், அந்த சூழ்நிலை எப்படி நான் வந்து சந்தித்தேன் அப்படின்றத நம்ம வெற்றிகரமாக எண்பத்தி ஓராவது பகுதியில் பார்க்கலாமா மக்களே? வாங்க மக்களே, எண்பத்தி ஓராவது பகுதியை பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். pon tamil story சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு உண்மை சம்பவத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.